செங்கோடை குமரணன எங்கே நினைப்பினும் அங்கே எங்கள் முன் வந்து எது நிற்பனே then yin

திருப்பரங்குன்றம் திருமுருகாற்றுப்படையில் நக்கீரர் போற்றிய முதல் ஸ்தலம் தேவசேனையை முருகன் திருமணம் கொண்ட தலம் சுந்தரர் பாடிய தலம் கொடவரை கோயில் கந்தவேள் ஒரு முகமும் நான்கு கரங்களும் கொண்டு வடக்கு நோக்கி அமர்ந்த திருக்கோலம் அருகில் தேவகுஞ்சரியும் அகத்தியரும் உள்ளனர் மதுரையிலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது சந்ததும் தொடராலே எப்பொழுதும் பாசத் தொடர்பினாலே சஞ்சலம் துஞ்சி திரியாதி கவலையால் சோர்ந்து திரியாமல் கந்தன் என்று உற்று உனே நாளும் கந்தன் என்று அடிக்கடி கூறி மனம் பொருந்தி உன்னை நாளும் கண்டுகொண்டு அன்புற்றிடுவேனோ உளக்கண்ணால் பார்த்து அன்பு கொள்ளேனோ கந்தியின் கொம்பை புணர்வோனே யானை வளர்த்த கொம்புபோல் வாழாம் தேவசேனியை சேர்பவனே சங்கரன் பங்கிர் சிபேபாலா சங்கரன் பக்கத்தில் உள்ள பார்வதியின் குமரனே செந்தினம் கண்டி கதிர்வேலா திருச்செந்தூர் அழகிய கண்டி என்னும் தலங்களிலே உரையும் ஒளிவீசும் வேலாயுதனே திருப்பரங்குன்றத்து பெருமாளை உலக்கண்ணால் பார்த்து அன்பு கொள்ளேனோ